11:18 டைம். இந்த கை ஸ்டிச் பண்ண மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கை ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போது இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, இந்த கை ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போது இதை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன்னா லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு தைக்க போகிறேன். எப்படின்றத பார்ப்போமா? இந்த மாதிரி சுருக்கம் வச்சுக்கணும். இந்த இருக்கு இல்லைங்களா, சென்டர் பாயிண்ட்டு கட் பண்ணிட்டேனா? இப்போது இதை வந்து சுருக்கம் வைக்கணும். அப்படி வைக்கணும், ஒன்று மேலே ஒன்று வைக்கணும். ஓகேவா? ஒன்று மேலே ஒன்று, இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்கணும். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா தான் இந்த மாதிரி ஸ்லீவ் வரும். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம், அதாவது இந்த பீஸில். ஓகேவா?
2 3 4 4 சுருக்கம் வச்சுக்கோ. ஓகே, இப்போது இந்த மாதிரி சுருக்கம் வச்சு தைச்சாச்சா? இப்போது இந்த பக்கம் அதே மாதிரி இந்த துணியை வந்து சுருக்கம் வச்சு தைச்சிடணும். இந்த பாருங்க, இப்போ தெரியுதா சுருக்கம்? இந்த மாதிரி சுருக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நான் தையல் போட்டுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி சுருக்கம் வைக்கணும். ஒரு பக்கத்துக்கு இந்த மாதிரி சுருக்கம் வச்சிட்டோம்னா இப்போது இந்த பக்கம் வந்து குண்டூசி போடணும். கீழே இந்த பக்கம் குண்டூசி போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஏன் கமெண்டே வரல? எத்தனை பேர் இருக்கிறீங்க கமெண்ட் வரல? ஒருவேளை எனக்கு தான் கமெண்ட் காமிக்கலையோ?
கனகராஜா அப்படின்றவர் மட்டும்தான் ஹாய்னு ஒரே ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. சரி, ஓகே, நம்ம ஸ்டிச் பண்ணுறதை பார்ப்போம். இந்த மாதிரி குண்டூசி போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். J Balakrishnan hi hi. New mobile lab ஏதோ தெலுங்குல போட்டுக்கிறீங்க, நமக்கு தெலுங்கு தெரியாதுப்பா. யாராக இருந்தாலும் தமிழில் பேசவும். எண் 1க்கு தமிழில் பேசவும், எண் 2க்கு தமிழில் பேசவும், எண் 3க்கு தமிழில் பேசவும், எண் 4க்கு தமிழில் பேசவும். நமக்கு தமிழ் தாங்க, தமிழ் தான். ஒரு பக்கம் போட்டேன் குண்டூசி, இன்னொரு பக்கம் போட வேண்டியது இருக்குது, அதை போட்டுட்டு காமிக்கிறேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? Balakrishnan, what are you stitching ma'am? Fancy item blouse. இப்போ வந்து ஸ்லீவ் தைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் முடிச்சிட்டேன். இப்போது சரி இன்னொரு ஸ்லீவ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக தெரியணும் அப்படின்னா இந்த குண்டூசி போட்டால் தான் கரெக்டாக தெரியும்.
Balakrishnan, nice, thank you. இப்போ பார்ப்போமா அது ஸ்டிச் பண்ணதை. இப்போது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இது மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து இது வந்து சிங்கிளாக இருக்குது, லைனிங் எதுவுமே போடல. இப்போ நான் இதில் வந்து லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், லைனிங் பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கை ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இப்படி அட்டாச் பண்ண போகிறோம். இப்படி அட்டாச் பண்ணிவிட்டு நான் அட்டாச் பண்ணிவிட்டு சுற்றி எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன். ஓகேவா? இப்போது இதை நம்ம வந்து தப்போம். என்ன சமையல் மேடம் மதியம்? மதியம் வந்து சாப்பாடு சாம்பார் அவரைக்காய் பொரியல். எந்த மாவட்டம்? திருவள்ளூர் மாவட்டம். ஓகே, சரி, ஓகே, நம்ம தப்போமா? அதே மாதிரி இது சென்டரை மார்க் பண்ணிக்கணும். இது சென்டரை மார்க் பண்ணிவிட்டு இங்கே சென்டர் இருக்குல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது பிடிக்கும் இல்லையா? இது வந்து மேலே இங்கே வரும் ஷோல்டர், இது வந்து கீழே வரும். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே வச்சு தான் அட்டாச் பண்ண போகிறோம். ஐயோ, வாயில வச்சு சொன்னேன், தப்பாக எடுக்காதீங்க. இந்த இடத்துல வச்சு தான் நம்ம வந்து லைனிங் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு தைக்க போகிறோம், ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இல்லை எனக்கு கரெக்டாக வைக்க வரல அப்படின்னா இந்த அட்டாக் போட்டோம்ல அதையும் இதோட சென்டர் பாயிண்ட்டும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க தைக்கிறதுக்கு. ஓகேவா? இந்த மாதிரி சென்டர் பாயிண்டில் தைச்சிட்டிங்க அப்படின்னா துணி வந்து அப்படி இப்படி நகராது. இந்த பாருங்க, இந்த இடத்துல தைச்சிட்டோம்னா சின்னதாக இங்கேருந்து இது வரைக்கும் இப்படி தைச்சிட்டோம்னா பெரிய தையல் போட்டு டம்மி தையல் போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி தைச்சிட்டோம்னா அந்த இடத்துல துணி நகராது. இப்போது இங்கே ஸ்டார்டிங்லேருந்து தையல் போட்டுக்கலாம். எந்த கம்பெனி தையல் மிஷின்? முசி முசி முசி. இப்போ தச்சாச்சு. இந்த பாருங்க, ஃபுல்லாக தச்சுட்டேன். குண்டூசி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஐயோ வேலையோ வேலை சின்சியராக தைக்கும்போது தான் நூல் கட்டாகுது. கடுப்பேத்துறாங்க மயிலாட்.
ஃபினிஷ் முடிச்சுட்டேன். இந்த பாருங்க, ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு, ஸ்லீவ் டிசைன். ஓகேவா? இப்போ வந்து இதுக்கு கீழே வந்து நம்ம வந்து நார்மல் பார்டர் பீஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது வந்து லைனிங் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அட்டாச் பண்ணிவிடுவோம். ஓகேவா? யார் அது என்ன போய் கருவாச்சுன்றது? மிஷின் எவ்வளோ மேடம்? நான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்னா அப்போ வந்து 22. இப்போ எவ்வளோன்னு தெரியல. ஃபன்னி பாம்பு செந்தூர் முருகன், ஏ கருவாச்சி எனக்கு ஒரு சட்டை தச்சு குடுடி. ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் பிகிலே, ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். கறிக்கடை பாய், டெய்லர் அங்கிள், இந்த ஸ்காட்ல கொஞ்சம் மேலே ஏற்றி தச்சு தர முடியுமா? தைக்கலாமே. ஹஹஹா. யாரோ தெரியல, டெலிட் பண்ணிட்டாங்க. டெலிட். மெஷின் எவ்வளவு மேடம்? அதான் சொன்னேனே, 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது 72,000. 72,000 இல்லை, 22,000. இப்போ எவ்வளோ தெரில அண்ணா, அப்போ வாங்கினது இப்போ எவ்வளோ தெரியல. சரி ஓகே, இது நம்ம அட்டாச் பண்ணிடுவோமா?
நான் இங்கே வந்துட்டு போகிறதுக்குள்ளே போய் வீட்டுள்ள உக்காந்துக்கிறாங்க.
யாருக்கா?
அவரும் கூட வந்தா.
ஆஹா, சாப்பிட்டீங்களா?
எப்போ எப்போ வந்தாங்களோ தெரில.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களாவா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன்.
நான் தான் அப்போவே சாப்பிட்டு தானே வந்தேன்.
ஓ, அப்போ குளிக்கிறேன்ட்டு போனீங்க.
தண்ணி காய வைக்கணுன்ட்டு போனேன்.
ஆஹா,
வந்து சரி, நான் எதுக்காக
முடிஞ்சுடுத்தோ டிசைன்.
ஆ ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? இதுக்கு மணி வைக்கணும், அப்போ தான் ஃபினிஷிங் ஆகும்.
ம், நல்லா இருக்கு.
ரெண்டு கை ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ நேரம் ஆச்சு இந்த ரெண்டு கை ரெடி பண்ண.
எதுவுமே கேட்கல, கம்முன்னு அவங்க பாட்டு ஏதோ பண்ணியிருந்தாங்க.
ம்.
நான் பாட்டு நேராக உள்ள போய்க்கிறேன். இந்த எப்போ போய் எப்போ வராங்க பற்றியப்பா திறந்து விட்டு.
சரி சரி.